எளிய மக்களுக்கு தமிழக அரசு வழங்கும் இரும்பு கதவு, ஜன்னல் கம்பிகள் மழையில் துருப்பிடித்த நிலையில் ஒரே இடத்தில் பல ஆண்டுகளாக இருப்பில் உள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உள்ளே இப்பகுதியில் வாழும் ஏழை எளிய மக்களுக்கு அரசால் வழங்கக்கூடிய இரும்பு கதவு, இரும்பு ஜன்னல், இரும்பு கம்பிகள் அனைத்தும் மழையிலும் வெயிலிலும் துருப்பிடித்த நிலையில் உள்ளது. இந்த இரும்பு கதவு, இரும்பு ஜன்னல், இரும்பு கம்பிகளை வீடு கட்டுவதற்கு இனிமேல் அங்கிருந்து வழங்கினால் அந்த கதவு, ஜன்னல், கம்பிகள் எதற்கும் பயன்படாது அற்ற நிலையில் உள்ளது என்று சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இந்த ஆவுடையார் கோவில் ஊராட்சி ஒன்றியம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது. ஏனென்றால் ஒன்றிய பெருந்தலைவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினர், ஒன்றிய துணை பெருந்தலைவர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர். அவர்கள் அதை பற்றி கண்டுகொள்வதில்லை. அங்கு பணிபுரியும் அதிகாரிகளும் அலட்சிய போக்கில் உள்ளனர். அரசு சொத்து வீணாவது நல்லதா? ஏன் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று அங்கு உள்ள சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.